வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ஒரு முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ 4 முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா அடித்தாச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். அடியில் தட்டு போட்டிருக்கேன். இப்போ நமக்கு அடித்து வச்சுருக்க முட்டையை அது மேலே வச்சுட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து கத்தியை வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்துக்கோங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சோம்பு. நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ இதில் நல்லா 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து லேசாக எண்ணெயில் பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரே ஒரு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் நைஸாக நறுக்கி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களோட விருப்பம் தான். இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக இப்போ கொதி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை பீஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவில் நல்லா அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். அந்த ஈரப்பதம் எல்லாமே முட்டை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக வச்சுக்கிட்டு நீங்கள் முட்டையை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லை ட்ரையாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றாமல் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இப்போ இது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அமர்த்திடலாம். சப்பாத்திக்கெலாம் இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு கூட நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.